என் பேர் வந்து பிரதீப். இது வந்து புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகாவில் ஒட்டி இருக்குது. நெய்வாசலுங்கிற ஒரு கிராமம். இங்கே குன்றக்குடி பக்கத்தில், கேட்டால் தெரியும், சின்ன கிராமம் தான். இப்போ வந்து EB வந்து நாங்கள் அணுகி பார்த்தோம். அதில் வந்து EB வந்து கரெக்டாக இல்லை, கரண்ட் பில் கட்ட முடியல அந்த டயத்துக்கு, அந்த மாதிரி இருக்கனால நம்ம இங்கே யூடியூப் மூலிமா ஃப்ரெண்ட்ஸுன்னு சொன்னாங்க. அப்புறம் மாமாவோட ரிலேஷன் சர்க்கிள்லையும் சொன்னாங்க. அதனால் இவங்க ப்ரோ எல்லாத்தையும் அணுகி இப்போ கால் பண்ணி பேசினோம். இது ஓரளவு பெனிஃபிட்டாக தெரியுது விவசாயத்துக்கு. ஆமாம், அது போக சோலாரு, மற்ற இது கேமரா, மற்ற எல்லாமே டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டு பேஸில் கொண்டு போகிறனால நல்லாயிருக்கு எல்லாமே. கொஞ்சம் இனி போக போக நல்லா கொஞ்சம் விவசாயம் டெவலப் ஆகும்னு நினைக்கிறேன். போர் வந்து 300 அடி போட்டிருக்கு. அதில் மோட்ரு வந்து 1HP இந்த இதில் இறக்கிருக்கோம். தண்ணி ப்ரெஷரும் நல்லாயிருக்கு. கொஞ்சம் ஷேடோ விழுகிறனால மட்டும் இதுவாக இருக்குது. அது அந்த வெயில் இருக்க இடமா பார்த்து நீங்கள் கரெக்டாக போட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த இலை இந்த மாதிரி இதெல்லாம் மறையாமல் இருக்கணும். அது இருந்தால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். மற்றபடி நல்ல இதுதான். எல்லோரும் அணுகுங்க, சோலார் கரெக்டாக இருக்கும். Thank you.